அக்டோபர் 2 விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க, மனிதவளம் காக்க அணி திரள்வோம் வாரி உளுந்தூர்பேட்டையில்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பாலஸ்தீனத்தின் ஹமாஸ், லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்புகளை இஸ்ரேல் பந்தாடி வருகிறது. ஹமாஸ், ஹிஸ்புல்லா இரண்டுமே ஈரான் நாட்டின் ஆதரவுடன் செயல்படும் அமைப்புகளாகும். தனது ஆதரவு அமைப்புகள் மீது நடந்த தாக்குதலை பொறுக்க முடியாமல் இப்போது இஸ்ரேல் மீது ஈரான் பதில் தாக்குதல் தொடங்கியுள்ளது. இஸ்ரேல் மீது நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை வீசியுள்ளது ஈரான். இதில் பெரும்பாலான ஏவுகணைகளை இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பு இடைமறித்து அழித்துவிட்டது. எங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு இல்லை என இஸ்ரேல் ராணுவம் சொல்கிறது. மத்திய கிழக்கில் இப்படி மாற்றி மாற்றி தாக்குதல் தொடர்வதால் உலக அளவில் போர் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. ஈரானின் தாக்குதலை தொடர்ந்து பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுடன் இஸ்ரேல் அதிபர் நெதன்யாகு அவசர ஆலோசனை நடத்தினார். ஈரான் மிகப்பெரிய தவறு செய்துவிட்டது, அதற்கான விலையை கொடுத்தாக வேண்டும் என தெரிவித்தார். இதனால் மேற்கு ஆசிய நாடுகளில் போர் பதற்றம் தீவிரமடைந்துள்ளது. இதற்கிடையில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அமெரிக்காவில் உள்ள சர்வதேச அமைதி மையத்துக்கு சென்றுள்ளார். மத்திய கிழக்கில் நிலவும் பதற்றம் போராக மாறும் அபாயம் உள்ளது என ஜெய்சங்கர் எச்சரித்துள்ளார். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பதற்றம் முழு அளவிலான போராக மாறும் அபாயம் உள்ளது. மத்திய கிழக்கில் அதிகரித்து வரும் மோதல் குறித்து இந்தியா கவலை கொண்டுள்ளது. சூழலை நாங்கள் உன்னிப்பாக கவனித்து வருகிறோம். பொதுமக்கள் கொல்லப்படுவதை தவிர்க்க வேண்டும். இந்தியா இந்த விவகாரத்தில் தலையிட்டு மத்தியஸ்தம் செய்ய முடியும். இக்கட்டான காலங்களில் தகவல் தொடர்புகளின் முக்கியத்துவத்தை குறைத்து மதிப்பிடாதீர்கள். 2023 அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த மோதலை பயங்கரவாத தாக்குதலாக இந்தியா கருதுகிறது. இஸ்ரேல் பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். ஆனால் எந்த ஒரு நாடும் சர்வதேச மனிதாபிமான சட்டங்களுக்கு இணங்க வேண்டும். பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிப்பதை தவிர்க்க வேண்டும். மனிதாபிமான அடிப்படையில் செயல்படுவது முக்கியம் என ஜெய்சங்கர் பேசினார். இப்போது நிலவும் பதற்றமான சூழலில் ஈரான் மீது எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தக்கூடும். அங்குள்ள இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஈரானுக்கு பயணம் செய்வதை இந்தியர்கள் தவிர்க்க வேண்டும் என வெளியுறவு அமைச்சகம் எச்சரித்துள்ளது.
If one looks at the current situation, I think it would be right to start off with October 7th. We regard October 7th as a terrorist attack. We understand that Israel had a need to respond.
But we also believe that any response by any country has to take into account international humanitarian law, that it must be careful about any damage or any implications for civilian populations. And that given what has happened in Gaza, it is important to have some kind of international humanitarian effort out there. And we are very much concerned at the possibility of a broadening of the conflict, not just what happened in Lebanon, but also, I referred earlier to the Houthis and the Red Sea. And to some extent, anything that happens between Iran and Israel. So, again, it's one thing to be concerned. I'm sure you can say that for a lot of countries. If, as part of that concern, you can end up doing something about it, again, don't underestimate the importance of communication in difficult times. If there are things to be said and passed on and passed back, I think those are all contributions that we can make, and we do.
Israel Iran மோதலை தொடர்ந்து ஐநா சபை பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரோஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கு மோதல்கள் தீவிரமடைவதை கண்டிக்கிறேன். இது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். எங்களுக்கு முற்றிலும் போர் நிறுத்தம் தேவை என கூறியுள்ளார்.
திருமலை திருப்பதி திருக்குடை உபய உற்சவ ஊர்வலம் அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை காலை 10 மணிக்கு சென்னை பூக்கடை சென்னகேசவ பெருமாள் கோவிலிலிருந்து சிறப்பு பூஜைகளுடன் தொடங்குகிறது.